சுடுதே சுடுதே சுடுதே. வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இப்போ பார்த்தீங்கன்னா நான் பிறந்து வளர்ந்தது நம்ம தங்கச்சி மடம், ராமேஸ்வரத்தில் இருக்க தங்கச்சி மடம்ன்ற ஏரியாவில். இங்கே பிறந்து என்ன பிரயோஜனம் நினைக்கிறீங்க? இங்கே இருக்கிற ஒரு இடத்த கூட நான் சுற்றி பார்த்தது கிடையாது, எங்கேயுமே பார்த்தது கிடையாது. இன்னைக்கு நம்ம எங்கே போகிறோம்னா, இங்கிட்டு பார்த்தீங்கன்னா கலாமையா சமாதி நினைவிடம் இருக்குது. அது இத்தனை வருஷம் ஆகி நான் பார்க்கவே இல்லை. அடிக்கடி ஊருக்கு வந்து போகிறேன், இருந்தாலும் என்னால் பார்க்கவே முடியல. ஏன்னா நம்ம வர்ற வீட்டில் வீடியோ எடுக்க மறுநாள் தம்பிகளுக்கு ஸ்கூல் இருக்கும், அதோட நம்ம டைம் ஆகிடுன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பி mookkaiyur போயிடுவோம். நான் பார்த்தது இல்லை. டெய்லி வர்ற நேரமாக சண்டை. இன்னைக்கு கூட பாருங்க, சண்டை போட்டு ஒத்த காலில் சூட்டில் எப்படி செருப்பு கூட கையில் தூக்கி வச்சுட்டு நீ நீங்கள் கூட்டிகிட்டு போறீங்களா இல்லை இல்லை டைவர்ஸ் பண்ணிடுவேன்னு.
நீ என்னால் தான் நிக்க, நீ என்னால் தான் நிக்க.
நிழல் இல்லை, அது என்னோட என்னோட அது
என்னோட நிழல் சுடாதடா.
எனக்கு ரொம்ப அறிவு மிஞ்சி என்ன தாங்க முடியல. இவ்வளோ நேரம் கூட்டக்க மாட்டக்க கேள்வி கேட்டுக்கோங்க, மூச்சு எது வெளியே வருது, லங்ஸ்னா என்னது தமிழ்ல சொல்லுவோம், உனக்கு தெரியுதான்னு பார்ப்போம்னு எனக்கு அவன் பறிச்சு வச்சுக்கிட்டு இருந்தான். இன்னைக்கு வந்து நம்ம கலாம் சமாதியை வந்து சூப்பரா சுத்தி பார்க்க போறோம். அப்துல் கலாம் ஐயா அவங்களோட சமாதி நினைவிடத்தை வந்து நம்ம பார்க்க போறோம். உண்மையா ம்
வீடியோவும் போட முடியாது, அதை நாங்கள் வெளியே வச்சே காட்டிடுவோம். உள்ள செல்லு அலௌட் கிடையாது.
ஆமா, உண்மையா உள்ள வந்து மொபைல் வந்து அலௌடு கிடையாது போல இருக்கு. நம்ம மூஞ்சியை பார்த்தா நம்மளையும் உள்ள விடுறாங்களான்னு தெரியல. சரி, நம்ம கலாமையா சமாதிக்கு போற வழியில என்னென்ன இடம் இருக்கு, அது வெளியெல்லாம் உங்களுக்கு பார்க்காதவங்களுக்கு இது ஒரு நல்ல சான்ஸா இருக்கும் வெளியே வந்து பாக்குறதுக்கு.
அப்ப செல்லு நோண்ட முடியாதா?
சொல்லி நோண்ட முடியாதோ, வீடியோ எடுக்க கூடாது செல்லுல. வீடியோ முழுசா பாருங்க. வாங்க வீடியோக்களை போலாம்.
போகலாம்.
நம்ம அப்துல் கலாம் ஐயா நினைவிடத்துக்கு பார்க்க போய்கிட்டு இருக்குமா, அந்த வழியில தங்கச்சி மடத்துல தண்ணீர் ஊற்றுக்கு நடுவுல இந்த பக்கம் ஒரு சமாதி இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா நாற்பது அடி தானே
நாற்பது அடி மனுஷன் அந்த காலத்துல வாழ்ந்துருக்காங்களா? ஒரே கல்ற எவ்வளவு நீளமா இருக்கு. இதெல்லாம் இதெல்லாம் உண்மைதானா?
அவங்களோட.
பாருங்களேன் எவ்வளவு தூரம் நடக்கிறோம்னு. இதெல்லாம் உண்மைதானா? ஆச்சரியமா இருக்கு எனக்கு.
அப்ப
நாங்க
இந்த காலத்துல உள்ள எல்லாமே ஆச்சரியம் தானே. இந்த காலத்துல உள்ள வாலிபனு இப்ப பிறக்கிற டூ கே கிட்ஸுக்கு நைன்டி நைன்டி கிட்ஸ்ல வாழ்ந்த வாழ்க்கையே ஒரு ஆச்சரியம் தான்.
நாங்க ஸ்கூல் படிக்கிற டைம்ல இந்த பக்கம் வந்திருக்கோம்.
அப்பா தொடு,
அப்ப நான் இதெல்லாம் உள்ள வந்து பார்த்தது கிடையாது, ரோட்ல வச்சு எட்டி பார்த்துட்டு ஓடிடுவேன். ஏன்னா எனக்கு கல்றேஞ்சுன்னா பயம் அந்த மாதிரி.
அப்ப தொட்டு,
ஆனா நாற்பது அடி சொல்லும் போது எனக்கு ஆச்சரியமா தான் இருக்கு. ஆனா என்னன்னு தெரியல, இருந்தாலும் பராமரிக்காம இருக்குல்ல.
அப்ப தொடுப்பாங்க, ஒண்ணும் தெரியாது.
எவ்வளவு எத்தனை தண்டி.
தம்பி
இவர் வந்து அரக்கனா தெய்வமான்றது எனக்கு தெரியல.
அரசனா
ஆனா இவர் வாழ்ந்த காலத்துல இது ஒரு பெரிய அதிசயத்தில் எப்படி நாற்பது மணி தான்
எவ்வளவு சைஸ்ல இருந்திருப்பாரு பாப்பா? என்ன போட்டுருக்கீங்க?
இவர் இவர் இவரை இவரை ஆளுக்கு பேசுனா எப்படி பேசுவாங்க? ஹலோ அண்ணா கழுத்தோட.
இல்ல அப்ப அங்க பிறந்தவன் அப்ப
எப்படி எப்படி வீட்டுக்கு வீடுலாம் எப்படி வீடுலாம்
இவர் வீட்டுல வாழ்றவர் இல்ல, இவருக்கு வானமே வீடு தான். இவ்வளவு நீளத்துல ஒரு மனுஷன் இருந்தா எப்படி வீடு கட்ட முடியும்?
எப்பா
வாங்க இதை பார்த்துட்டோமா, இது நம்மளுக்கு ஒரு ஆச்சரியம் தான். அப்போ அப்துல் கலாம் சமாதிக்கு போவோம் வாங்க.
பாக்கேன்.
இது பாத்தீங்கன்னா நம்ம அப்துல் கலாம் ஐயா நினைவிடத்தை பாக்குறதுக்காக வந்துட்டோம்.
அந்தமான் தீவுல இருக்கிய நீங்க.
இங்க பாருங்க, நிறைய ஸ்கூல் பிள்ளைகள்லாம் வந்திருக்காங்க.
சரி, இப்ப நீ எங்க கிளம்பிட்டியா? வர்றேன்.
நிறைய ஸ்கூல் பிள்ளைய வந்து பாக்குறதுக்காக வந்திருக்காங்க டூரிஸ்டா. நிறைய பேர் இருக்க கூட்டம்.
நைட்டியோட வா.
இறங்க போறோம்.
தேடிய
பாப்பா இறங்கு. தனுஷ்கோடி போக
ஹீரோயின் என்ட்ரி அதுக்கப்புறம்.
தனுஷ்கோடி போக மாட்டோம்.
நீ வரலையா பாப்பா? என்ன பண்ற? ஏன் ஹீரோயின் மாதிரி இருக்கே கேமரால பாக்க.
சரி, வீடியோ எங்க வந்திருக்கீங்க?
மாமா ஹீரோயின் மாதிரி இருக்கிறதுல வீடியோல ஹீரோயின் மாதிரி இருக்கேன்னு சொன்னேன். அவங்க சொல்றாங்க ரியல்லே நான் அப்படித்தானே.
ஹீரோயின் அப்படித்தானா? ரியல்லே ஹீரோயினியா? இப்ப எங்க வந்திருக்கோம்?
பாப்பா என் மூஞ்ச பார்த்து போய் நிறைய பேர் சலிச்சு போயிருப்பா. நீ பேசு இன்னைக்கு.
ரெண்டு பேரும் ம் ஒழிச்சிட்டேன் ஸ்டிக்கரை.
சுந்தரம் எங்க வரியா?
சொல்லு சுனிதா, அப்துல் கலாம்.
இப்ப பாத்தீங்கன்னா நம்ம தங்கச்சி இருந்து அப்துல் கலாம் ஐயா நினைவிடத்துக்கு நம்ம வந்து வந்தாச்சு. பயங்கர கூட்டமா இருக்கு. நம்ம உள்ள போக போறோம். உள்ள உள்ள நம்ம போயிட்டா மொபைல் எல்லாம் வாங்கி வச்சுப்பாங்களா?
சத்தமா பேசு.
ஏன்னா உள்ள கேமரா போட்டோ இதெல்லாம் வீடியோ இதெல்லாம் எடுக்கிறதுக்கு அலௌடு கிடையாது.
இரு இரு, இவளை எடுத்துக்கிறேன், அப்புறமா அவனை எடுக்கிறேன்.
அதனால மொபைலை வாங்கி வச்சுக்கிடுவாங்களா? எனக்கு தெரிஞ்சு இங்க டூரிஸ்ட் நிறைய, அது வந்து வெளி மாநிலத்துக்காரவங்க அதிகமாக இருக்காங்க. நம்ம ஊருக்காரவங்களை விட அவங்க தான் அதிகமா இருக்காங்க. என்னைய விட்டு எல்லாரும் போறீங்க, பயமா இருக்கு. இங்க பாருங்க, நான் வேடிக்கை பாக்குறதுக்கு அவ்வளவு அழகா வச்சிருக்காங்க. பயங்கரமா இருக்கு.
கொஞ்சம் வெள்ளைக்கரை எடுத்து வச்சிருக்கேன்.
எடுத்துட்டியா? இப்ப பாத்தீங்கன்னா நம்ம உள்ளக்க போக போறோம். அங்க ஆல்ரெடி அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. மொபைல்லாம் தமிழ்ல சொல்றது எனக்கு புரியும். அதுக்கப்புறம் அது என்ன மொழியில பேசுவாங்கன்னு எனக்கு தெரியாது.
எதுக்கு?
இப்ப பாத்தீங்கன்னா கலாமையா சமாதியை உள்ள நினைவிடத்தை போய் பார்த்து வந்துட்டோம். உண்மையாவே ஏன் செல்லு உள்ள கொண்டு போக கூடாதுன்னு சொல்றாங்கன்னு இப்பதான் தெரியுது. ஏன்னா உண்மையா அவ்வளவு பயங்கரமா இருக்கு. அவரை பத்தி தெரியாதவங்களுக்கு கூட நிறைய தெரிஞ்சுக்கலாம். எல்லாமே தமிழ்ல டைப் பண்ணி போர்டு மாதிரிலாம் வச்சிருக்காங்க. வாசிச்சு எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கலாம்.
ஹிந்திலையும் இருக்கும், தமிழ்லையும் இருக்கும், இங்கிலீஷ்லையும் இருக்கும்.
இங்கிலீஷ்லயும் இருந்துச்சு. ஆனா ஒவ்வொரு விஷயத்த பார்க்கும்போது எனக்கு நெசமாவே ரொம்ப அது ஒரு மாதிரியா கண் கலங்குச்சு. ஆஹ் நிறைய எல்லாம் தத்துவங்கள்லாம் இருந்துச்சு. உன்னோட பிறப்பு வந்து சாதாரணமா இருக்கலாம், ஆனா இறப்பு சரித்திரமா இருக்கணும்னு அந்த ஒரு வாக்கியம் பார்த்தேன்.
பாப்பா உனக்கு எப்படி இருந்துச்சு பார்க்கும்போது? உண்மையா?
இதோட பத்து நேரம் பார்த்துட்டான். திரும்ப அவள்கிட்ட ரிவ்யூ கேட்கியா நீ?
ஆமா, இதோட ஆனா இன்னொன்று இருக்கு, படிக்கிற பிள்ளைக்கு பேருக்கு தான் மக்கள். உண்மையா எதையுமே பார்க்கல, சும்மா பேன்னு வந்து கட கடன் வந்துட்டான்.
ஏன் அசிங்கப்படுத்தியா?
உம்
ஏன்?
உண்மையாவே அந்த மாதிரிதான் இருந்துச்சு. உண்மையாவே அவரோட பிறப்பு சாதாரணமா இருந்தா நம்ம ராமேஸ்வரத்துல பிறந்தவங்க அவங்க. ஆனா உண்மையா அவரோட இறப்பு சத்தியமா சரித்திரமா தான் இருக்கு. நான் பார்த்தது இல்ல இந்த இடத்த, இதுதான் முத முத பார்த்தேன். உண்மையா மனசுக்கு ரொம்ப திருப்தியா இருந்துச்சு. நீங்களும் அப்துல் கலாம் ஐயாவோட சமாதியை பார்க்காதவங்க உள்ள போய் நீங்க வர உள்ள போய் பார்க்கணும்னா கண்டிப்பா நீங்க வந்து ஊருக்குள்ள வரணும். சும்மா வெளியே இந்த மாதிரி இடத்த பார்க்கணும்னா இந்த வீடியோல பார்த்துக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம வந்து நீங்க பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த பாய்.